Welcome to Standards YouTube channel.
இன்று ஜூன் 28 வெள்ளிக்கிழமை கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் சந்தையில் கருப்பு உளுந்தம்பருப்பு சந்தை விலை நிலவரங்களை இப்போ பார்க்கலாம். திருக்கோவிலூர் சந்தையில் கருப்பு உளுந்தம் பருப்பு அரைவில் பார்த்தீங்கன்னா 1 டன். இவை அனைத்தும் கருப்பு உளுந்து வகையை சார்ந்தது. கருப்பு உளுந்து 1 கிலோ குறைந்தபட்சம் 90 ரூபா 99 பைசாவிலிருந்து அதிகபட்சம் 96 விலைக்கு விலை போயிருக்கு. இதே இது 50 கிலோ பார்த்தோம்னா 4549 ரூபா 50 பைசாவிலிருந்து 4800 வரைக்கும். இதே இது 100 கிலோ பருப்பு 9099 ரூபாவிலிருந்து 9600 ரூபா வரைக்கும் விலை போயிருக்கு. கருப்பு உளுந்தின் தரத்திற்கேற்ப விலைகள் வேறுபட்டு விற்பனை செய்யப்படுகிறது.
Thanks for watching. Like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.